ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வாழைப்பூவும் முருங்கைக்காயும் சேர்ந்து ஒரு குருமா பார்க்க போகிறோம். ஒரே ஒரு உருளைக்கிழங்கும் போட்டிருக்கேன், மீடியம் சைஸு. இது பார்த்துக்கலாம் வாங்க, இதுக்கு என்னென்ன அரைக்கிறதுக்குன்ட்டுன்னு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு கிராம்பு, ஒரு இன்ச்சு பட்டை, ஒரு அரை ஸ்பூன் வந்து அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சீரகம், ஒரு 3 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், ஒரு 7 சின்ன வெங்காயம், கொஞ்சம் தேங்காய். இந்த வாழைப்பூ பாருங்கள், நான் வந்து இப்படி சேர்த்து வச்சு இப்படி உள்ளங்கையில் நான் இப்படி இது பண்ணிடுவேன். பண்ணால் அது பிரிஞ்ச மாதிரி வந்துடும். அது வந்தோடனே வந்து இந்த நரம்பு நம்ம எடுத்துடணும். அப்புறம் இந்த இது தோலாட்டம் ஒரு இது எடுத்துடணும். இந்த இது பார்த்திங்கன்னா இதை கொஞ்சம் நான் எடுத்துருவேன். இது ஒவ்வொரு பூவில் வந்து கசப்படிக்கும். இந்த பூவில் வந்து இது சன்னமாக இருக்கிறங்காட்டி தெரியல, ஒவ்வொன்றும் நல்ல மஞ்சள் கலரில் இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். அது வந்து போடாதீங்க, அது போடுறப்ப கசப்புத்தன்மை வருது. இது க்ளீன் பண்ணுறது இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வாழைப்பூ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இது குருமாவுக்கு போடணுன்ட்டுன்னு இல்லை, நீங்கள் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒரு கவரில் போட்டோ இல்லை இது இலையில சுற்றி ஒரு கவரில் வச்சுக்கினா ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அது நீங்கள் வடைக்கினா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வாழைப்பூ க்ளீன் பண்ணிங்கன்னா ஒரே டைமில் பண்ணணுன்ட்டுன்னு இல்லை, அந்த ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுமே ஒரு 3 டேஸ் 2 டேஸில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்புறம் ஒரு 2 முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பாருங்கள், ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு. இது வந்து தாளிப்புக்கு கொஞ்சம் கல்பாசி, ஒரு இன்ச்சு பட்டை, அப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று, அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கருகாப்பிலை, கொஞ்சம் கடுகு போட்டு தான் தாளிக்கணும். இப்போ நம்ம வந்து அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வணக்கி வச்சிடலாம் அதையே, ஏன்னா அது கொஞ்சம் ஆறட்டும். இதில் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன் வதக்கி அரைக்கிறதுக்கு. இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் வதக்கிடலாம். வெங்காயம் கருகாப்பிலை வதக்கிடலாம். வாழைப்பூ வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் லேடிஸ் வந்து கம்பல்சரி வந்து சேர்த்திக்கோங்க. நீங்கள் வாழைப்பூ வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் நைட்டே வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருங்க. வெங்காயம் கொஞ்சம் இதில் நல்லா வதங்கட்டும். வாழைப்பூ உங்களுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். அது முருங்கைக்காய் இருந்தங்காட்டி நான் முருங்கைக்காய் போடுறேன், நல்லாயிருக்கும். நம்ம தனித்தனியாக குருமா பண்ணுறப்ப நல்லாயிருக்கும். இது சேர்ந்து இருக்கங்காட்டி ஒன்றா போட்டுடலான்னு சொல்லிட்டு ஒன்றாவே பண்ணுறேன்.
இது இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவு வதங்கிடுச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு நான் மல்லி போடுறேன். தனியா பார்த்திங்கன்னா ஒரு அரை கைக்கும் கம்மியாக போடுங்க போதும். இதுவும் ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டுடலாம் அப்படியே. இந்த சீரகம் சோம்பு இதெல்லாம் போட்டு ரொம்ப வதங்கணுன்ட்டுன்னு இல்லை, லைட்டாக வதங்கினாவே போதும். இது அந்த கலர் அவ்வளோக்கு மாறக்கூடாது. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட வீட்டு மிளகாத்தூள் இருக்குல்ல, குழம்பு மிளகாத்தூள், அது இருந்துச்சுன்னா அது போடுங்க. இல்லாட்டினாலும் இந்த வதக்கி அரைக்கிற குழம்புக்கு இப்படி அரைச்சி வச்சதே நல்லாயிருக்கும். இருந்தால் கொஞ்சம் போட்டிங்கன்னா குழம்பு கொஞ்சம் ஜாஸ்தி வரும். இந்த லைட்டாக இந்த சூடு இருக்கிறப்பயே இந்த மிளகாத்தூள் போட்டுடலாம். நான் இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவு போடுறேன். இது போட்டுட்டு ஹைலகினா வச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த சட்டி சூட்டோடையே வந்து ஒரு நல்லா ஒரு 2 டைம் கிளறி விடுங்க. கிளறி விட்டோன்னா இது ஆறட்டும், நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தாளிப்புக்கு பார்த்துக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. இது இந்த வதக்குனது வந்து ஒரு தட்டில் நம்ம கொட்டி வச்சுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் ஆறும் மிக்சியில் போடுறதுக்கு. நீங்கள் முருங்கைக்காய் அப்புறம் வாழைப்பூ இருந்துச்சுன்னா ஒன்றா சேர்த்து வைங்க, இல்லாட்டி தனியாக தனியாக வச்சு கூட குருமா வைக்கலாம். இது இப்போ சட்டி காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் தான் நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன். கடலெண்ணெய் ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். மரசெட்டு கடலெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது இப்போ ஃபேன் கட்டை வச்சுட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தா நம்ம தாளிச்சிடலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுந்து இதில் பாருங்கள், இதில் ஒரு அரை ஸ்பூன் போடலாம் போதும். நல்லா பொரியட்டும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு ரொம்ப நல்லது வாழைப்பூ. நீங்கள் வந்து பொரியலாக செய்கிறீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு நிறையா அது க்ளீன் பண்ணணும். அதனால டைம் கிடைக்கிறப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் மிச்சத்தை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நீங்கள் இப்படி பண்ணுறப்ப உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த க்ளீன் பண்ணுற டைம் ரொம்ப எடுக்காது. எப்பயுமே எல்லா சமையலுமே நல்லா கடுகு பொரிய விட்டு போடுங்க. நம்ம இந்த பட்டையும் கொஞ்சம் இந்த கல்பாசியும் போட்டுக்கலாம்.
போட்டோன்னே கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த மண் சட்டியில் வந்து இப்படி வடை சட்டியிலுமே நான் சம்டைம்ஸ் குருமா வச்சுருவேன். நான் இன்னும் அந்த குழம்பு பாத்திரம் வாங்கலை. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் வந்து உங்களுக்கு மண் சட்டியை ஹேண்டில் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இதோடய நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவு தான் இருக்கும், அந்த அளவு தான் மஞ்சள் போடுறேன். இதில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறப்ப நம்ம கல்லுப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். அதுக்குன்னே வந்து கல்லுப்பு போடுறது. தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டுடலாம். எந்த காயுமே ரொம்ப நேரம் தண்ணியில் கட் பண்ணி போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கால் மணி நேரம் அதுக்கு மேலே எடுத்துருங்க. இதோடையே நம்ம வாழைப்பூவும் போட்டுக்கலாம். வாழைப்பூ வந்து கட் பண்ணல நான், இது அப்படியே நீளமாகவே தான் போடுறேன். குருமாங்கிறங்காட்டி அப்படியே தான் போடுறேன். இது ரொம்ப அப்படியே துவர்ப்பெல்லாம் ரொம்ப அடிக்காது. நல்லா அலாசி கழுவிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு போடுங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம். மண் பாத்திரம் யூஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரி மரக்கரண்டி கொஞ்சம் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அது நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த மரக்கரண்டியை பார்த்திங்கன்னா ரொம்ப சூடு தாங்கும், அது அவ்வளோ சீக்கிரம் ஹீட் எடுக்காது. நம்ம ரொம்ப நேரம் ஏதாவது ஒன்று கிளறி விடுறோம் சமைக்கிறப்ப அப்படிங்கிறப்ப இந்த மரக்கரண்டி யூஸ் பண்ணுறப்ப நல்லா இருக்குது, ஹேண்டில் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. இது இப்போ நல்லா கொஞ்சம் எண்ணெயில் இப்படி வதங்கட்டும். வதங்கினோன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்க செய்யலாம். வெந்தோன்னே தான் இந்த மசாலா ஊற்றணும். இந்த காய் கொஞ்சம் வெந்தோன்னே அப்புறம் மசாலா ஊற்றணும். இது இப்போ ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். இது நம்ம போய் இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ இது காய் வந்து நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இது வந்து ஒரு காய் வேகிற அளவு கொஞ்சம் டைம் விட்டுடலாம். ஒரு கால் மணி நேரம் அப்படி காய் வேகும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். நான் அந்த வதக்கணும்ல அந்த சட்டியில் கழுவுன தண்ணியை ஊற்றிட்டேன்.
இது இப்போ காய் வெந்ததுக்கப்புறம் இந்த மசாலா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சது இந்த அளவு அரைச்சிருக்கிறேன். கொஞ்சம் நைஸாக அரைக்க வேண்டாம், இந்த திப்பி திப்பியாக அரைச்சிட்டு அதை விட கொஞ்சம் நைஸாக அரைச்சிருங்க. ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், ரொம்ப திப்பி திப்பியாகவும் வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், காய் வெந்துருச்சான்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ காய் வெந்துருச்சுன்னா நம்ம இந்த மசாலா ஊற்றிடலாம், கரெக்டாக இருக்கும். காய் வெந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கே பார்த்தா நல்லா வெந்துருச்சு. இந்த மசாலா ஊற்றிடலாம். ரொம்ப திக்காகவும் வைக்காதீங்க. மசாலா ஊற்றி வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டால் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக வந்து கிராம்பு இதெல்லாம் வந்து இந்த அளவு மட்டும் சேர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி ரொம்ப ஸ்பைஸியாக இருந்தாலும் இந்த மாதிரி குழம்புக்கு செட் ஆகாது. டெய்லி அடிக்கடி நம்ம சாம்பார் இல்லாட்டி நம்ம கொஞ்சம் புளிக்குழம்பு இது மாதிரி தான் சாப்பிடுவோம். இதெல்லாமுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். செஞ்சு பழகிட்டிங்கன்னா இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இல்லை உங்களுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறப்ப நீங்கள் குருமாக்கு தாளிப்புக்கு மட்டும் பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் நீங்கள் வீட்டு மிளகாத்தூள் குழம்புத்தூள் இருக்குல்ல அது போட்டு கூட நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றி இது மாதிரி வைக்கலாம். ஆனால் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் இந்த அளவு போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஃப்ளேம் ஹையில் வச்சிடலாம். ஹையில் வச்சும் இது ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்கணும். நம்ம இப்போ இந்த மசாலா ஊற்றினோன்னா கொஞ்சம் உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கலாம். உங்கள்கிட்ட தனியாக வரமிளகாத்தூள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் உப்பு காரம் பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ பாருங்கள், இவ்வளோ திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து எந்த அளவு கொஞ்சம் குழம்பு திக்காக வேணுமா கொஞ்சம் தண்ணியாக வேணுமா அந்த மாதிரி பார்த்துட்டு கூட ஆட் பண்ணிக்கோங்க, தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது இப்போ நம்ம உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு நம்ம வதக்கும் போது மட்டும்தான் போட்டோம், இப்போ கொஞ்சம் போட்டுடலாம். அப்போ ஒரு பாதி உப்பு போட்டேன். இப்போ ஒரு பாதி உப்பு மேக்ஸிமம் கல் உப்பு போடுறங்காட்டி போட்டுட்டு ஒரு கொதி வந்தோன்னே அப்புறம் வந்து எடுத்து குடிச்சு பார்த்தா தான் கரெக்டாக அளவு தெரியும். நீங்கள் பவுட்ரு சால்ட்டு போடுற மாதிரி இருந்தாலும் கொஞ்சமாக போட்டுட்டு குடிச்சு பாருங்கள். ஏன்னா உப்பு வந்து கம்மியாகிடுச்சுன்னா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ஜாஸ்தியாகிடுச்சுன்னா நல்லா இருக்காது.
இது இப்போ ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது. ஒரு 5 மினிட்ஸ் வந்துச்சுன்னா இந்த மசாலா கொதிச்சுன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சப்பே அந்த பச்சை வாசம் போய் நல்லா இருக்குது. வாழைப்பூ பார்க்கலாம். பாருங்கள், நான் முழுசாக தானே போட்டேன் வாழைப்பூ. நல்லா இருக்கும் இப்படி சாப்பிட்றதுக்கே எடுத்து. நீங்கள் இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் மறுபடியும் உப்பு போட்டேன்ல. காரம் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு சப்போஸ் காரம் பத்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வந்து தனி மிளகாத்தூள் இருக்கும் இல்லையா, வர மிளகாத்தூள், அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பும் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது இப்போ பாருங்கள் வாழைப்பூவு. இது நல்லா நம்ம மற்ற காய்கறி மாதிரியே வந்து இந்த அளவு இருந்துச்சுனாலும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. நான் அப்படியே சொன்ன மாதிரி பட்டை கிராம்பு வந்து அளவாக கரெக்டாக சேர்த்துங்க, இல்லாட்டி அது ரொம்ப ஸ்பைஸியாக தெரியும். இது வாழைப்பூ வந்து நீங்கள் சப்போஸ் வந்து உங்களுக்கு ரெண்டாக வேணும், இது இந்த ஃபுல்லாக போட பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து பாதியாக கட் பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். கட் பண்ணி தண்ணியில் வந்து நல்லா 2 தடவை அலாசிட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது இப்போ இது முழுசாக போட்டு நல்லா வெந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். நம்மளுக்கு கொஞ்சம் சாம்பார் புளிக்குழம்பு இப்படியே வச்சு வச்சு ஒரே மாதிரி தெரியும். இது ஃபுல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இது இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.